இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்ப ராசி. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக வரக்கூடிய ராசி, வான்மண்டலத்தில் பதினொன்றாவது என்று சொல்லக்கூடிய ராசி அப்படின்னா அந்த கும்பராசி என்பவர்களை சொல்லலாம். இந்த ராசியில சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அவிட்ட நட்சத்திரமும் இந்த கும்பராசியில அமைந்திருக்கு. போகக்காரகனுடைய ராகுவோடைய நட்சத்திரமும் சதய நட்சத்திரம் இந்த கும்பராசியில அடங்கியிருக்கு. அதோட கூட தனக்காரகன் குருவோடைய ராசியும் நட்சத்திரமும் இந்த கும்பராசியில அடங்கியிருக்கு. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைப்போது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைப்போது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குபேரன் கர்ணன் பிறந்தது இந்த பூரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரம் தான். பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்கள் யாருக்காவது கடன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கடன் வராது. ஏன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் கடன் கொடுத்தாங்களோ அது வராது. ஏன்னா குபேரனே பெருமாளுக்கு கடன் கொடுத்துட்டு அந்த கடனை வசூல் பண்ண முடியாமல் கடைசி வரைக்கும் கடன் கொடுப்பாரா கொடுப்பாரான்னு திருப்பி கொடுப்பாரான்னு பார்த்து கடைசியில் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதை கூட இன்னமும் நம்மளுடைய திருப்பதியில் போய் பார்த்திங்கன்னா அது அந்த பெட்டகம் அப்படியே பத்திரமா வச்சுருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்களும் போனீங்கன்னா அது ஒரு ரொம்ப முக்கியமான பெட்டகமாக அது இன்னும் பாதுகாத்துக்கிட்டு வராங்க அந்த அறக்காவலர்கள். முடிந்தால் உங்களுக்கு அந்த ச சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை போய் பாருங்கள். சரி, இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது வருகின்ற வாரத்தில் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு ராசியில் பார்த்தீங்கன்னா சனி ராகு ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் கர்ம ஜீவஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் தடைப்பட்ட காரியம் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த இந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். யாரெல்லாம் உங்களை எதிர்த்து நின்னாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிவிட்டு நிற்பாங்க. விலகி நின்று உங்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினச்சி நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகும். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஒரு சில சிக்கல்களை கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை போட்டி போட்டுக்கிட்டு எதிரியாக நினைச்சாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பெரும்பாலான கிரகங்கள் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு யோகமாகவும் நல்ல ஒரு வெற்றியாகவும் அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் அந்த சிக்கல் பிரச்சனை எல்லாமே சரியாகும். போட்டியெல்லாம் குறையும். புதிய ஆர்டர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த ஆர்டர்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால பணம் வரது ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. கடன் பிரச்சனையெல்லாம் ஒரு அளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். குறிப்பாக இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடை கிடைக்கும். அதோட கூட குடும்பத்தில் உங்களுக்கு சில பேர்லாம் ரொம்ப குடைச்சல் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எதிராக சில பேர்லாம் பிரச்சனையை நிறைய கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வருகின்ற நாட்களில் தானாகவே மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். வீட்டில் இருக்கிற உறவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட அனுசரித்து செல்வாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் வரன் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சாதகமான போக்கு இந்த காலகட்டத்தில் தென்படும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய மதிப்பு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பராசி பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி அதை செய்து முடிக்க முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வேலையெல்லாம் இறங்குவீங்க. கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதற்கான பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த கும்பராசி பெண்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்காதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தாமதமாகி வந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். சொத்து பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மாணவர்களுக்கு தேவை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட உடனடியாக கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். விளையாட்டில் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெ பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மாணவர்களுக்கு கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கரெக்டாக பாடம் படிக்கும்போது திடீர்னு பார்த்தா தூக்கம் வரும், இல்லைன்னா சாப்பிடணும்னு தோணும், அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் தோணும். இந்த காலகட்டத்தை மனதை ஒருமுகப்படுத்திட்டு படிங்க. நம்ம இன்றைக்கி இதை படித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணி படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பாடங்கள்லாம் படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. டவுட்டோடையே படிச்சிங்கன்னா மனது வந்து ஒரு மக மகிழ்ச்சி இல்லாத மாதிரி இருக்கும், உற்சாகம் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் மனதை வந்து தெளிவுபடுத்திட்டு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் தென்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட பெருமைப்படுற மாதிரி ஏதாவது நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். புதிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயத்துல சாதகமான பலனை இந்த கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய மனதுல ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா, அந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிந்தனையில ஒரு தெளிவு கிடைக்கும். ஏதோ ஒன்றும் அப்படி மேலோட்டமாக பார்ப்பீங்க, அதன் மூலியமா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா உள்ளோட்டமாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், இடர்பாடுகள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே அப்படியே மேம்போக்காக போயிட்டீங்கன்னா எந்த ஒரு இடர்பாடும் இருக்காது, உங்களுடைய மனதை அதிகமாக பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். வெளியில பயணம் செல்வீங்க, அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தருவதாக அமையும். மாணவர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. இதுலேயுமே வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு படிப்பீங்க. நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த சதய நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போறீங்க அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவங்கள கட்டாயத்திற்காக எந்த ஒரு காரியத்தையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுடைய மனது என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க. அடுத்தவங்க அதை சொல்கிறாங்க, அடுத்தவங்க அதை சொல்கிறாங்கன்னு நீங்கள் செய்ய வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். எந்த இடத்துலையுமே பேசும்போது தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பயன்படுத்த வேண்டாம். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அது உங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக யாராவது செயல்பட்டாங்க அப்படின்னா உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிடுங்க. அவங்க சொல்கிறாங்க வலுக்கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு ஆமாம் சாமி போடாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். மனம் தளராமல் ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுங்க. வீண் அலைச்சல், தேவையில்லாத ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தோன்றலாம். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் வியாழக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுறது அல்லது தீபமேற்றி வழிபடுறதெல்லாம் உங்களுடைய மன கஷ்டம் படிப்படியாக குறையும். பொருளாதார நிலையும் படிப்படியாக அதிகரிக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. மனதில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் தெளிவாகி நல்ல ஒரு தைரியம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட ஆஞ்சநேயரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதுவும் வியாழக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்.